நம்ம எல்லாருமே நம்ம வீட்டில் இருக்க ஃப்ரிட்ஜை வந்து ஒரு நாளைக்கு 5 வாட்டியாவது குறைஞ்சபட்சம் திறந்து திறந்து மூடியிருப்போம். ஆனால் அந்த ஃப்ரீசரில் இருக்கிற அந்த ஐஸ் கட்டியை மட்டும் கண்டிப்பாக நம்ம மறந்துருப்போம்ல. நம்ம நிறைய வாட்டி நம்ம நினைப்போம், ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இனிமேல் 2 வாரத்துக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக அந்த பட்டனை அழுத்தி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய வாட்டி நான் நினச்சிருக்கேன். ஆனால் வந்து சில டைம் ஞாபகம் தான் பண்ணுவேன், சில டைம் வந்து ஞாபகம் இருக்காதுல்ல. இந்த மாதிரி இத்தனைக்கும் எங்கள் வீட்டில் வந்து அந்த ஃப்ரீசருக்கு வந்து டோர் கூட கிடையாது. ஏன்னா வந்து டோர் உடஞ்சிச்சு, அதனால் தனியாக கழட்டி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நேற்றுக்கு சரி ஞாபகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பட்டனை அழுத்தி விட்டுட்டேன். அழுத்தி விட்டுட்டு நைட்டு வந்து தூங்கும்போது ஃபுல்லாக அந்த பட்டனை அழுத்தினதே மறந்துட்டேன், தூங்கிட்டேன். காலையில் வந்து பார்க்கும்போது அந்த ரூம் ஃபுல்லாக கீழே தண்ணி இருந்துச்சு. எப்போயுமே வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இந்த ட்ரேயை வந்து நம்ம மொத்தமாக கழட்டி தண்ணியை நம்ம கீழே ஊற்றணும்னு எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி பாதி வந்து ட்ரேயில் இருந்தது எல்லாமே கீழே கொட்டும். ஏன்னா நம்ம வந்து குலுக்கி குலுக்கி நம்ம எடுப்போம்ல, அதனால வந்து தண்ணி எல்லாமே கீழே கொட்டும். அதனால இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நம்ம கொஞ்சம் தண்ணி எடுத்துகிட்டு எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை மாதிரி உள்ளே வந்து மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுக்கணும்னு நினச்சோன்னா கண்டிப்பாக நடக்காது. அது வந்து 2 நாள் ஆகும் நம்ம நடக்கிறதுக்கு. அதனால வந்து நான் என்ன பண்ணுவேன்னா, ஓரளவுக்கு மெல்ட் ஆனதுக்கப்புறம் கை வச்சு எடுக்கிற மாதிரி இருக்கும்ல, மொத்தமாக எடுத்து பாத்ரூம்லேயே வெளியவே எங்கே போட்டுருவேன். அப்போ வந்து நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். அது மெல்ட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்னா ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நம்ம ஐஸ் கட்டி வெளியே போடும்போது பசங்க இருக்கும்போது பார்த்து பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.